வாங்க, சாமான் முடியுது.
அதான்.
இன்னும் 2 நாள், இன்னும் 2 நாள். சாமான் முடிஞ்சா முடிஞ்சு, சாமான் முடிஞ்சா முடிஞ்சு.
தாய் தமிழர்களுக்கு வணக்கம். நாங்கள் எங்கே நிற்கிறோம்னா யாழ்ப்பாணம் முத்தவழியில் நிற்கிறோம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா தீபாவளியை முன்னிட்டு இங்கே வந்து கடைகள் போட்டிருக்கோம், உடுப்பு கடைகள் சேலில் மலிவு விலைன்னு சொல்லி. வாங்க காலையிலே போய் பார்ப்போம். அந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. காலையில் திறந்து பார்ப்போம். இப்போ நாங்கள் முத்தவழிக்கு தான் போய் கொண்டிருக்கிறோம். இந்த ரோட்டு வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் சந்தை போகிற ரோட்டு. வழமையாகவே இந்த ரோட்டு ரோட்டாக இருக்கும். இன்றைக்கு நாளைக்கு திங்கட்கிழமை வர தீபாவளி, அதை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா ஆட்கள் வந்து உடுப்படுக்கிறதுக்கு முத்தவழிக்கு போய் கொண்டிருக்கோம். இன்னும் ரோட்டாக இருக்கும். இப்போ நாங்கள் முத்தவழியில் போய் என்ன மாதிரின்றதை பார்ப்போம்.
போஸ்ட் ஆஃபீஸுக்கு பக்கத்தில் இருக்கிற ரந்த இங்கே பாருங்க, எவ்வளோ இதாக இருக்குது, க்ரௌடாக இருக்குது. உள்ளே போய் பார்ப்போம்.
இது யாழ்ப்பாணமா இல்லை கொழும்பான்ற மாதிரி தான் இன்றைக்கு எங்கண்ட முத்தவழி இருக்குது. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கடை, அவ்வளத்துக்கு கடையால் நிரம்பி இருக்குது. பார்ப்போம் உள்ள போய் என்னென்ன மாதிரி விலையெல்லாம் உடுப்புகள் இருக்குன்றதை பதிவேற்றுவோம். உள்ளே போய் பார்ப்போம். நிசாந்தனை எல்லாம் வாரண்டு சொன்னவியல், ஆனால் நிசாந்தனை வரையில. இப்போ நாங்களே தொடங்கிட்டோம் எடுக்க. ஆனால் நான் முந்தினாத்து வந்தேன்னா நீங்கள் இந்த வீடியோ ஒன்று போட்டிருப்பேன் பாருங்கோ. அந்த வீடியோவில் தெரியும் இதை கடைகள் போடையில் ஆனால் சாமான்கள் வந்து நின்றது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சாமான் எல்லாம் ஓப்பன் பண்ணி கடையில் எல்லாம் போட்டிருக்கணும். இஞ்சால எல்லாம் காய்ச்சிட்டியல் இருக்குது. துணியலும் இஞ்சால மணிக்கூடுகளும், அதே மாதிரி இங்கால சென் குளோனுகள் இருக்குது. இங்கால காய்ச்சிட்டியல் இருக்குது. 500 ரூபா சேல் சேல் சேல். இப்போ மலிவு மலிவுன்னு சொல்லினா என்ன மலிவு அது தெரியும். இது இந்த முறை ஒரு நீளப்பாட்டில் இருக்குது கடை. நம்ம இங்கால பக்கம் போவோம். மூன்று 500 ரூபா, 350, 600 ஒவ்வொரு விலையிலையும் இருக்குது உடுப்புகள்.
500, 500, 500, 500.
நீங்கள் முடிகிறீங்களோ இல்லையோ, அவன் இந்த பர்ஸுக்கு இருக்க காசெல்லாம் முடிஞ்சிருக்கும். பெரும்பான்மை பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் இந்த உடுப்பு எல்லாம் இருக்குது. ஒரு பக்கத்தால் போய் ஒரு பக்கத்தால் வருவோம். துணிகள் இப்போ பெரும்பான்மை எல்லா இடம் 4 மீட்டர் 1000 ரூபா அப்படி என்று கொடுத்து கொண்டிருக்கிறோம். சில இடத்துல 5 மீட்டரும் 1000 ரூபா குடிக்கணும். ஆனால் இங்கே உடுப்படுக்க பார்த்து எடுக்கணும். இந்த சில துணிகள் வந்து வெளிர்ற துணிகளும் இருக்குது. ஒரு ரெண்டு தரம் போடவே வெளிர்றோம். சில வேளை ஒருக்கா போட்டு துவைச்சாலே விளரக்கூடிய துணி எல்லாம் இருக்குது.
டிஷர்ட் சோடி ஆயிரம், டிஷர்ட் சோடி ஆயிரம்.
கடையிலேயே 450 ரூபான நல்ல டிஷர்ட்டுகள் இருக்குது. நீங்கள் 300 அப்படி வரும். சின்ன பிள்ளைகள காய்ச்சிட்டியல் 100 ரூபாவா?
250 ரூபா பாருங்க, 250 ரூபா. மலிவு, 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 மலிவு. எங்கட கடையில எல்லாமே மலிவு. வாங்க வாங்க அக்கா வாங்க. கவுன் இருக்கு, பிளாசா இருக்கு, வாங்க.
மலிவு மலிவு மலிவு. என்ன மோனாஸ், 3000 ரூபாவா?
எவ்வளோ காலம் இருக்குமோ தெரியல.
மோனாஸ் பார்த்தீங்கன்னா இந்த வலுப்புகள் எல்லாம் எடுக்குது. அந்த ஃபேனோட சேர்ந்து சுற்றுற வலுப்பு. மோனாஸ் தன் கேர்ள் ஃப்ரெண்டுக்கு வந்து பொம்மை குட்டி வேண்ட போகிறான். போட வேண்டாம், போட வேண்டாம். எல்லா இடமும் உடுப்புகள் மலிவண்டு தான் குடிக்கிறோம். ஆனால் என்ன மலிவோ தெரியல. 1000 ரூபா எல்லாம் மலிவு இல்லை. 2000 ரூபா சம்பளத்துக்கு 1000 ரூபா கொடுத்து சட்டை வேண்ட வேணுமோ, ஷர்ட்டு வேண்ட வேணுமோ?
ட்ரௌசர்கள் இருக்குது. 500 ரூபா 500 ரூபான்னு போட்டு கிடக்குது. என்ன மலிவோ நல்ல துணியோ தெரியல, எல்லாரும் வேண்டி கொண்டிருக்கணும். இந்த எடுத்தாலும் 500 300 500 300 1000. இந்தியாவில் செருப்பு ஐட்டங்களும் இருக்குது. இந்த முதல்ல ஒரு பாட்டா வாரது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கிட்டத்தட்ட ஒரு விறகு மாதிரி இருக்கும். அந்த பாட்டா இப்போ வாரையில் இப்போ ஒரு சாஃப்டான அதே மாதிரி ரெண்டு தென்னம்பிள்ளை படம் போட்டது சாஃப்டானது தான் வருது. அதாவது ரெஜுவ மாதிரியான பாட்டா தான் வருது. அப்போ அந்த பக்கத்தில் போனால் வேண்டாம். இப்போ அந்த பக்கத்தில் போனாங்க. அடுத்த ரெண்டாவது ரோட்டுக்கெல்லாம் போய் கொண்டிருக்கோம். கிட்டத்தட்ட பெட்டாமாயே வந்துட்டு. ஆனால் போன முறையோட இந்த முறை அதிகமான வியாபாரிகள் வந்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட போன முறையே பார்த்தீங்கன்னா ஒரு 200 கடை இருந்திருக்கும். ஆனால் இந்த முறை அதே மாதிரி அதை விட கொஞ்சம் கூட இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே 300 கடைகள் கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன்.
பார்த்தீங்கன்னா 500க்கு மேற்பட்ட கடை இருக்குது இந்த ரோமில். தீபாவளியை போட்டு கொண்டு பாருங்க கடை.
ஆனால் போன முறை நான் வித்தி மோனாஸ் கரிகரன் கணக்கு பேர் வந்து நாங்கள். இந்த முறை பார்த்தீங்கன்னா வித்தி யூனிவர்சிட்டி போட்டான், வித்தி யூனிவர்சிட்டி போட்டான், கரிகரன் கோசைரான் அவனுண்டாக்கி வேலையன்று ஒன்றுட்டான். இதோட கடை முடியுது. இதுலேயும் கொஞ்சம் உடுப்புலான் இருக்கு. 500 1000 500 1000. ரவுண்ட் அடிச்சுட்டு அதனால் அதே இந்தியாவில எல்லாம் சின்ன பிள்ளைகளோட உடுப்புகள் இருக்குது. இந்த ஃபேன்சி சாமான்கள் இருக்குது.
மழை பெய்து கொண்டிருக்கு. அதுலேயும் வெத்திலையை போட்டுட்டு துப்புப்படுது இந்த தண்ணிக்க. அதுலேயே வியாபாரம் செய்கிறார்கள். அதுலேயே கால்களை வச்சு உள்ளாக்கினா. இது தெரியும் தானே, இதுக்கு இந்த வாகனங்கள் வந்து எல்லாம் பள்ளங்கள் தட்டியெல்லாம் இருக்கும். அதில் சில இடங்கள் பள்ளமாக இருக்குது. எனக்கு வந்து டெனிமில் காய்ச்சிட்ட வேணும். நானும் பார்த்து கொண்டு திரிகிறேன். அப்படி ஒன்றும் கிடைக்கிற மாதிரி இல்லை. இடத்துக்கு வந்துட்டு
பள்ளிக்கூடம் பேக் வந்து பாருங்க, 1800 பள்ளிக்கூடம் பேக்.
எல்லா இடமும் 1000 500, 1000 500ன்னு கடையா. எல்லா இடமும் உடுப்பு கடையில் ஆக்கலாம். சந்தோஷம் தானே தீபாவளி என்றா. பாருங்க அப்படி ஆக்கள் கூட்டம் மலை மோதி கொண்டிருக்குன்னு சொல்லி. சின்ன பிள்ளையில தாதப்பன் கூட்டி வந்துட்டு கொஞ்சம் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன். ஏன்னா பிள்ளைகள் இந்த பொம்மைகள் கேட்க தலைவர் சுட்டெல்லாம் காட்டுறேன். சின்ன பிள்ளையோட வந்து கொஞ்சம் தாதப்பன் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கு. அந்த பொம்மையில வேண்டது சின்ன பிள்ளைகளோடுது இதுகளுக்கு. இந்தியன் ஷர்ட் ரெண்டு பீஸ் 3500 ரூபாவா? நல்ல உடுப்பு, நல்ல உடுப்பு இருக்கு. இங்கே பக்கம் இருக்கிற காய்ச்சல் வந்து வேண்டே கவனமாக வேண்டணும். ஏன்னா இந்த காய்ச்சல் வந்து நானும் வேண்டி நான் முதல் அப்படியே கிழிஞ்சு போகுது. ஒரு மாதம் கூட போட இல்லை. அப்படி நடுவால கிழியும் ஆட்டோமேட்டிக்காகவே.
500 ரூபா, 500 ரூபா, 600 ரூபா.
கிட்டத்தட்ட பெற்றா மாதிரி இன்றைக்கு யாழ்ப்பாணம் காட்சி அளிக்குது. அவ்வளோதுக்கு ஆட்கள். உண்மையிலேயே சந்தோஷமா இருக்குது.
ஷர்ட்டுகள் எல்லாம் சேல் 500 ரூபா, 500 ரூபான்னு போட்டு கிடக்குது. இந்த கூட்டத்துக்கு ஏன் கலர்கள் இருக்கேன் தானே. ஆகட்ட சங்கிலியில் அடைய போடுறதுக்கு இருக்கலாம். காலமேல நல்ல மழை. இப்போ பார்த்தீங்கன்னா வெயில் சுழட்டி பிடிக்குது.
அக்கா, ரெண்டு மனத்தோட போகாதீங்க, ஒரு மனத்தோட வாங்க அக்கா.
ஒரு அவன் ட்ரெயினிங் காய்ச்சிட்டு இல்லையா? ட்ரெயினிங் காய்ச்சிட்டு தான் எடுத்துட்டேன் எனக்கு.
500, நைட்டியில் 500, 500, 500. பிளாசா இருக்கு, பிளாசா 600, 500, 500.
வெயில் அவ்வளோத்துக்கு சரியா கொட்டி எரிக்குது. எல்லாரும் ஓடி ஓடி உடுப்பு அவ்வளோத்துக்கு வேண்டினம்.
ஆயிரம், ஆயிரம்.
Sale, sale, sale.
எங்கேயுமே கிடைக்காது, எங்கேயுமே கிடைக்காது. எங்கிட்ட மட்டும்தான் கிடைக்குது. முடியுது, ஓடி வாங்க, சாமான் முடியுது. இன்னும் 2 நாள், இன்னும் 2 நாள். சாமான் முடிஞ்சா முடிஞ்சு, சாமான் முடிஞ்சா முடிஞ்சு.